ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு இன்ஃபேண்டில் உள்ள 2017ஆம் ஆண்டுக்கான காலாண்டு தேர்வுக்கான மாடல் கொஸ்டினை பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட் என்னென்னா, ஓரிரு வரிகளில் விடை தரு, ஓரிரு வார்த்தைகளில் விடை தருக. இதில் 10 கொஸ்டின் உண்டு. முதலாவது கொஸ்டின் என்னென்னா, வானத்து அப்பம் எது? வானத்து அப்பம் எது? வானத்திலேருந்து வந்த அப்பம் எது? மன்னா. ரெண்டாவது கொஸ்டின் என்னென்னா, ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தவன் யார்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்தித்தவன் யார்? யார்? கோலியாத்து. மூணாவது கொஸ்டின் என்னென்னா, எதற்காக கவலைப்பட வேண்டாம் என்று இயேசு கூறுகிறார்? எதற்காக கவலைப்பட வேண்டாம் என்று இயேசு கூறுகிறார்? எதற்காக கவலைப்பட வேண்டாம் கூறினார்? உடைக்காக. நாலாவது கொஸ்டின், தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாய் இருந்தவன் யார்? தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாய் இருந்தவன் யார்? நாகமான். ஐந்தாவது கொஸ்டின், யோசேப்பு தன் சகோதரரில் எத்தனை பேரை பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தினான்? யோசேப்பு தன் சகோதரரில் எத்தனை பேரை பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தினான்? 5 பேரை. அடுத்து ஆறாவது கொஸ்டின், யாக்கோபு தன்னுடைய எத்தனை குமாரரை கூட்டிக் கொண்டு யாப்போக்கு ஆற்றின் துறையை கடந்தான்? யாக்கோபு தன்னுடைய எத்தனை குமாரரை கூட்டிக் கொண்டு யாப்போக்கு ஆற்றின் துறையை கடந்தான்? 11. எத்தனை? 11 குமாரரை கூட்டிக் கொண்டு யாப்போக்கு ஆற்றின் துறையை கடந்தான். அடுத்து ஏழாவது கொஸ்டின், கர்த்தருடைய சமூகத்தில் எது பெரிதாய் இருந்தது? கர்த்தருடைய சமூகத்தில் எது பெரிதாய் இருந்தது? சோதோமின் கூக்குரல். எட்டாவது கொஸ்டின், எப்படிப்பட்ட இருள் எகிப்தை சந்தித்தது? எப்படிப்பட்ட இருள் எகிப்தை சந்தித்தது? தடவி கொண்டிருக்கத்தக்கதான இருள் எகிப்தை சந்தித்தது. அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், நன்மை தீமை இன்னதென்று வரையறுக்க தேவையானது எது? நன்மை தீமை இன்னதென்று வரையறுக்க தேவையானது எது? ஞானம். 10வது கொஸ்டின், உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் நடந்து தேவனிடத்தில் கிருபை பெற்றவன் யார்? தாவீது. உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் நடந்து தேவனிடத்தில் கிருபை பெற்றவன் யார்? தாவீது. இனி மனப்பாட வசனம். முதல் வசனம் என்னன்னா, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். ரெண்டாவது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அடுத்து மூணாவது வசனம், தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
நாலாவது கொஸ்டின், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அடுத்ததா லாஸ்ட் கொஸ்டின், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஓகே குட்டீஸ், நல்லா படித்து நிறைய மார்க் வாங்க. வாழ்த்துக்கள். Okay, bye.